பீட்டா அமைப்புக்கு வந்து ஒரே காரணம், ஏதாச்சும் காரணங்களை காட்டி தடை செய்யணும் தான் ஒரே அமைப்பு. என்னோட மாட்டை ரேஷன் கார்டில் சேர்த்து வச்சிருக்கேன். மாணிக்கம் என் மாட்டு பேரை சேர்த்து வச்சிருக்கேன். 10 குட்டி 15 குட்டி போட்டு அதை பராமரிக்க ஆள் இல்லாமல் ரோட்லையும் தெருவுலையும் அங்கனைக்கு அங்கன கடந்து அது சாப்பாடு இல்லாமல் அடிபட்டு கால் அடிபட்டு புழு வச்சு அதெல்லாம் தெரியுது. பீட்டா அமைப்பு ஏன் அதெல்லாம் போய் பீட்டா அமைப்பு கண்ணு தெரியல. அதெல்லாம் நாட்டின் மாடுகளை ஒழிப்பதற்காக அந்த ஏஜென்சி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த மாடு வர்றதை பார்த்துட்டு என்ன மாணிக்கம் என்ன பண்ணா என்னைய கொண்டாந்து அப்படியே அணைச்சிக்கான். அந்த மாடு என்னை பாயாத அளவுக்கு கழுத்தை என்னை மேலே உள்ளுக்கு வச்சுக்கிட்டு அப்படி வச்சுக்கிட்டு அந்த மாடை சைடில் போகணும் விட்டுவாங்க. அந்த நரம்புல பீச்சி அடிக்க மூஞ்சியெல்லாம் எனக்கு ரொம்ப. மாணிக்கம் வந்து தமிழ்நாட்டு லெவலில் பெரிய ஜல்லிக்கட்டில் கால் வைக்காத இடமே கிடையாது.
சில அமைப்புகளால் வந்து பார்த்தீங்கன்னா தடை வந்துக்கிட்டே இருக்குது. இந்த தடைக்குன்னு எதுவும் நிரந்தர தீர்வு எதுவும் இருக்காண்ணா?
நிரந்தர தீர்வுங்கிறது வந்துட்டு அரசு தான் முடிவு பண்ணணும். அதுக்கு அரசு சரியான அந்த தடை செய்ய கேட்கக்கூடிய அந்த பீட்டா அமைப்புக்கு அரசு சரியான தகுந்த பதிலடி இது வரைக்கும் கொடுக்கல. அரசாங்கமும் வந்து இந்த ஓட்டுக்காண்டி தான் எந்த அரசாங்கம் இருந்தாலும் ஓட்டுக்காண்டி இதை ஒரு கையில் எடுத்துக்கிறாங்க. எலெக்ஷன் வந்தால் கையில் எடுத்துக்கிறாங்க அரசாங்கம். மற்ற நேரத்தில் வந்து அவ்வளோவா ஒன்றும் எடுத்துக்கிறது கிடையாது. இதில் வந்து பீட்டா அன்னைக்கு பீட்டா அமைப்பு வந்து தடை கேட்குறான். நான் ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறது என்னோட கலாச்சாரம் வந்துங்கிறது எங்கள் முப்பாட்டன் பாட்டன் எங்கள் தாத்தா நான் 4 தலைமுறையாக 5 தலைமுறையாக இது நடந்துக்கிட்டு இருக்குது. பீட்டாவுக்கு என்ன தலைமுறை இருக்குது, என்ன அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அந்த வரலாறு என்ன? என்னுடைய ஜல்லிக்கட்டினுடைய வரலாறு எல்லாருக்கும் தெரியும். அதை வந்து நம்மளுடைய தமிழுடைய கலாச்சாரத்தின் சார்பாக தமிழர்களுக்கு தெரியும். வடநாட்டில் போய் டெல்லியில் போய் இதை ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அந்த அங்கே உள்ளவங்களுக்கு இந்த ஜல்லிக்கட்டு பட்ட என்ன தெரியும்? அது நம்மளுடைய அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் இணைந்து இது வந்து அடுத்தடுத்து வந்து இது வந்து ஒரு கோவில் கலாச்சாரம், கோவிலினுடைய நிகழ்வு அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்கனாக்கா இது நிரந்தரமாக தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
இப்போ ஜல்லிக்கட்டுகளை வந்து கொடுமைப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துனா என்னன்னா, நம்ம ஜல்லிக்கட்டுகளை கொடுமைப்படுத்துகிறோங்கிறத சொல்லிட்டு இருக்காரு.
மாடாக இருக்கட்டும், மற்ற விலங்குகளாக இருக்கட்டும், என்ன சொல்கிறாங்கன்னாக்கா மாடுகளை கொடுமைப்படுத்துகிறாங்க. நான் என்னுடைய மாணிக்கத்தை பாருங்கள், இன்னைக்கு ஜல்லிக்கட்டில் அதை அவுத்து இன்றைக்கி வந்து 3 வருஷம் ஆச்சு, வீட்டில் தான் இருக்குது. பாருங்கள், பிள்ளை மாதிரி எனக்கு பக்கத்தில் நான் போனால் வரோம். அதுமாதிரி என் குடும்பத்தார்கள் வெளியூர் போயிட்டு வந்தாக்க குடும்பத்தார்களையும் அந்த மாடு வந்தோடனே அவர் ஒரு ஆவலாக பார்க்க, மாட்டுக்கு வந்து ஒரு ஆர்வம், நம்ம வீட்டுக்காரங்க வர்றாங்க, நம்மளை வளர்ப்பவங்க வர்றாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாசமாக இருக்குது. அதே மாதிரி இந்த நாய் பாருங்கள், என் காலடியில் வந்து படுத்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் கொடுமைப்படுத்துறது. அதெல்லாம் பீட்டா நாய் வளர்க்குறாங்க சொல்லுங்கள் பார்ப்போம். அதனுடைய பழகி பார்த்தா தான் அதனுடைய பழக்க வழக்கங்கள் தெரியும்.
சும்மா எங்கேயோ உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு வருமானத்தை ஏஜென்சி, அயல் நாட்டினுடைய அமெரிக்கானுடைய ஏஜென்சி இவங்க தான் வந்து இந்த மாடுகளை வந்து கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லி நாட்டின மாடுகளை ஒழிப்பதற்காக இந்த ஏஜென்சி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இதற்கு போய் அரசாங்கமும் சட்ட நீதிபதிகளும் வந்து தயவு செய்து இந்த பீட்டா அமைப்பை இல்லாம பண்ணணும். விலங்குகளை பாதுகாக்கிறதனுடைய அதனுடைய கோட்பாடு. ஆனா இன்னைக்கு வந்து இவர்களால் பல உயிர்கள் இன்னைக்கு வந்து பீட்டா அமைப்பால் பல உயிர்கள் இன்னைக்கு திண்டாடி கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு நாயை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இன்னைக்கு மனிதர்களுக்கு என்ன சொல்றான், குழந்தைகளை அதிகமாக பெற வேண்டாம், 2 குழந்தைகள் ஒரு குழந்தை பெற. நாய் இன்னைக்கு ஒரு நாய் 10 குட்டி 15 குட்டி போட்டு அதை பராமரிக்க ஆள் இல்லாமல் ரோட்லையும் தெருவுலையும் அங்கனைக்கு அங்கன கடந்த சாப்பாடு இல்லாமல் அடிபட்டு கால் அடிபட்டு புழு வச்சு அதெல்லாம் தெரியுது. பீட்டா அமைப்பு ஏன் அதெல்லாம் போய் பீட்டா அமைப்பு கண்ணு தெரியல. அதெல்லாம் எத்தனை மாடுகள் பஸ் ஸ்டாண்டில் தெரியுது, அனாதையாக தெரியுது. பீட்டா அமைப்பு எந்த பீட்டா அமைப்பு எந்த மாட்டுக்கு நல்லது பண்ணியிருக்காங்க, எந்த நாய்க்கு நல்லது பண்ணியிருக்காங்க, எந்த விலங்குகளுக்கு பீட்டா அமைப்பு வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க சொல்லுங்க பாப்போம். இவர்கள்லாம் பெரிய ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு அயல் நாட்டில் ஏஜென்சியாக அடுத்த ஊர்களுக்கு இந்த பாருங்க இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு மாடு உங்களை அறிவா எந்த மாடு இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். நான் அதை கையில பிடிக்கல, மூக்கயத்து குத்தி கொடுமைப்படுத்துங்கிறாங்க. அதை பாருங்க, மாட்டை என்ன பார்த்தாங்க பீட்டா அமைப்பு வந்து.
இப்போ மாணிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வாடியில் வந்து ஒரு தனி அழகாக இருக்கும்னா அது நீங்கள் சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். வாடியில் வர ஸ்டைலு அது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா எல்லை கோட்டில் வந்து நின்று திரும்பி நின்று பார்க்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா வர்ணனையாளர்னு அவ்வளோ அழகாக சொல்லுவாங்க. அது நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த நேரத்தில் உங்கள் மனசில் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
மாணிக்கம் வந்து என்னோட குழந்தை.
சரி.
பேசினா எனக்கு வந்து 2 பெண் குழந்தைகள் தான், ஆம்பளை பிள்ளைங்க இல்லை. அப்போ எதார்த்தமாக ஒரு நண்பர் ஜல்லிக்கட்டு என்னோட விராலிப்பட்டின்னு ஒரு சேவலை வச்சுருந்தேன். மதுரையில் ஒருத்தர்ட்ட மாத்திரை மாடு கொடுத்துட்டேன். அவன்கிட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தேன். ஜல்லிக்கட்டு மாடு வேண்டாம், சிரமமாக இருக்குன்னு சொல்லி சிரமம். அப்போ கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லாமல் இருந்துச்சு, வேண்டான் இருந்தேன். அப்போ ஒரு நண்பர் கூட்டிகிட்டு போயிட்டு இந்த மாதிரி இடத்துக்கு அண்ணா வாங்கின ஒரு இடத்துக்கு போகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தாரு. ஆனால் இங்கே போட்டால் மாணிக்கத்தை கொண்டு காமிச்சார். இந்த மாதிரி மாடு வாங்கிக்கோம்னே அப்படின்னாரு. இல்லைண்ணே மாடு வேண்டானேன்ட்டு வந்து பொருளாதார வசதி இப்போ கிடையாது, அதனால் மாடு வேண்டானே அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர் இல்லைண்ணே மாடை ஓட்டிகிட்டு போயிடுவோம், போய் பார்த்தானா மாடை ஓட்டிகிட்டு போயிடும்னு சொன்னாப்புல. மாடு ஏற்கனவே நான் மாணிக்கத்தை எந்த ஜல்லிக்கட்டுலையும் பார்த்ததில்ல, நேர்லையும் பார்த்தது கிடையாது. அவர் வந்து வற்புறுத்துனதுனால நான் அந்த ஜல்லிக்கட்டு மாணிக்கத்தை வாங்கினேன். 1,15,000 ரூபாய்க்கு அன்னைக்கு குளவாப்பட்டியில் சின்ராசனுங்கிற ஐயா கிட்ட நான் மாடு வாங்கினேன். அன்னைக்கு 1,15,000 ரூபாய்க்கு. அந்த 1,15,000 ரூபாய் என்கிட்ட காசு கிடையாது, ஒரு ரூபா கூட என்கிட்ட காசு கிடையாது. ஒரு நண்பர் வாங்கி கொடுத்தாரு. நண்பர் வாங்கி கொடுத்து ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் அவர்கிட்ட காசு கொடுக்க முடியல. ஒரு 2 மாதம் கழிச்சு நான் வந்து மாணிக்கத்தை ஓட்டிகிட்டு போயிடுறேன், நீ உன்னால் காசு கொடுக்க முடியலன்னு சொன்னார். அப்புறம் நான் மாணிக்கத்தை விடுறதுக்கு எனக்கு மனசு கிடையாது. உடனே எங்கள் வீட்டுக்குள்ள இருந்த வீட்டுக்காரம்மா கொடுத்த நகையெல்லாம் கொண்டு இடம் வச்சுட்டு காசுக்கு மாணிக்கத்தில் காசு கொடுத்துட்டேன். அன்னைக்கு கொடுத்துட்டு படிப்படிப்படியாக அது வந்த நேரம் வந்து என்னுடைய வாழ்வில் வந்து முன்னேற்றம் ஏற்பட்டுச்சு. ரொம்ப எந்த ஊருக்கு போனாலும் இன்னைக்கு வந்து ஒரே போன வருஷம் இந்த கால் அடிப்பட்ட ஊர்ல எல்லாம் 38 ஜல்லிக்கட்டு அடைச்சோம், தொடர்ந்து அடைச்சோம். மதுரையில் அலங்காநல்லூரில் அடைக்கிறோம், அடுத்து வடசேரிப்பட்டியில் அடைக்கிறோம், அடுத்து அந்த கூந்தப்பனை அங்கே தான் மாடுக்கு கால் அடிபட்டது, மாடு கால் அடிபட்டது. தொடர்ந்து அடிக்கிறோம், சலிக்கவே சலிக்காது, என்னைக்கு சலிக்காது. அதே மாதிரி வெளியில் மாடு வெளியில் வந்தால் அந்த நம்ம வாடி வாசலை விட்டு வெளில வந்து நம்மளை வீட்டுக்கு தான் கூட்டி போகிறாங்கன்னு தெரியும். நின்றுக்கு மாடு நின்றுக்கும், போயிட்டு எங்களை பார்த்து திரும்ப பிடிச்சிட்டு வந்துடுவோம். அதே மாதிரி அதோட ஸ்டைலே தனி. உள்ளே கொண்டு நடந்து சும்மா தான் அந்த இழுக்கெல்லாம் இழுக்காது. அது நான் அதான் நடந்து போவோம். நாங்கள் சைடில் பைய பைய போயிட்டே இருப்போம். போயிட்டு உள்ளுக்கு போய் டோர் சாத்தினவொடனே என்ன பண்ணோம்னாக்க, நான் தான் கையில் இருப்பேன். ஃபர்ஸ்ட் நான் அதை கை இழுத்தெல்லாம் பிடிக்கக்கூடாது எப்போவுமே. மாணிக்கத்தை கொண்டு போனோன்னே மேலே மூக்கை நீட்டு, நம்ம மூக்கை நீட்டுங்க, அழகாக கயிறு அழுத்து அப்படி ஒரு உதறு உதறும் கொம்பை கொதம் புரடி கறி கீழே விழுங்க. ரெண்டு சைடையும் பார்த்துக்கிட்டு அப்படியே தாண்டி வெளில விழுவோம். அந்த ஸ்டைலில் ஒரு வருஷம் அலங்காநல்லூர், நீங்கள் வீடியோ அதில் பாருங்கள், மனிதர்கள் மாதிரி அந்த மாதிரிலாம் பண்ணதே இல்லை என்கிட்ட. அது நல்லா அடைச்சிருவாங்க. அன்றைக்கி பிடிக்கணும், மாடு பிடிக்கணுங்கிற ஒரே இதில் மதுரையில் வந்து பிடிக்கணும்னு சொல்லிடுவாங்க. அந்த பண்ண ஆள் ஃபுல்லாக அடைச்சி நிற்பாங்க. அப்படியே பார்க்க எட்டி பார்க்குறேன், மனுஷன் மாதிரியே பார்க்க, எங்கிட்டா எங்கிட்டா நம்ம கேப் இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக அன்றைக்கி லாவகமாக மதுரையில் வந்து நல்லா புடிமாடு ஆயிருன்னு நினச்சேன். ஆனால் அதுலலாம் வந்து நல்லா சிறப்பாக விளாண்டுருக்கு. கீழே நிற்கும் போதெல்லாம் ஒரு சில மாடுகள்லாம் திருப்பி ரிட்டர்னில் வரும். அறுத்து ஒரு இந்த ஜல்லி ஒரு சில மாடு ரிட்டர்ன் வரும் அந்த கவுண்டருக்குள்ள. ஆனால் அந்த மாடு வர்றதை பார்த்துட்டு என்ன மாணிக்கம் என்ன பண்ணுன்னா, என்னைய கொண்டாந்து அப்படியே அணைச்சிக்கும். அந்த மாடு என்னை பாயாத அளவுக்கு கழுத்தை என்னை மேலே உள்ளுக்கு வச்சுக்கிட்டு அப்படி வச்சுக்கிட்டு அந்த மாடை சைடில் போகணும். அப்படியெல்லாம் வந்து என்னை காப்பாற்றிருக்கு மாடு, ஜல்லி மாணிக்கம் காப்பாற்றிருக்கு. போடா போடா உட்கார், நீ படு படு படு, அது படுக்கிற இடத்துல உட்காந்துருக்கோம் நம்ம. மாணிக்கம் வந்து தமிழ்நாட்டில் உள்ள பெரிய ஜல்லிக்கட்டில் கால் வைக்காத இடமே கிடையாது. வீரர்களை என்னுடைய ஜல்லி மாணிக்கத்துக்கு எல்லாரும் மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா யாரையுமே பாஞ்சது கிடையாது. ஆனால் அவர்களும் விளையாடட்டும் அப்படிங்கிறதுக்கு நல்லா எல்லா வீரர்களும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வீரர்களுமே என்னோட மாணிக்கத்துக்கு வந்து மரியாதை கொடுப்பாங்க. அதே மாதிரி அதுவும் நடந்துக்கிருச்சு. அது வந்து அடுத்து அதுக்கு வந்து பேர் கெட்டுறக்கூடாதுங்கிறதாண்டி இந்த கால் ஒடிச்சானு தெரியல, கால் அந்த பாதிப்பு ஏற்படுத்தான்னு தெரியல. ஆனால் அது மரியாதையோடு அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கேன் இன்னைக்கு வரைக்கும். மிகப்பெரிய என்னோட ஆண்கள் இல்லாத ஒரு குறைய இந்த மாணிக்கம் எனக்கு தீர்த்து வச்சுட்டு இருக்கு. இன்றைக்கே நான் வெளியில் போகும்போது அது காலில் விழுந்து சாமி கும்பிட்டு தான் வெளில போகும்போது அது காலில் கும்பிட்டு விழுந்து தான் போவேன். நான் மாணிக்கம் அடிபட்டு ஆஸ்பத்திரியில் ஒரு 3 மாதமாக மரியாதைக்குரிய டாக்டர் விஜயபாஸ்கர் அண்ணன் தான் நல்லா வச்சு சிறப்பாக அவருடைய பிள்ளை மாதிரி பார்த்தார். அந்த அளவுக்கு டாக்டர் எல்லாம் அவங்க வந்து பண்ணி 3 மாதமாக நான் பட்ட கஷ்டம் எவனுமே பட்டுறக்கூடாது. நான் என்ன நினச்சேன்னா அடுத்த மாட்டிலுக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடாது, மனிதர்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சோம். மனிதர்கள் மேலே இந்த காலை பெட்டில் தூக்கி போட்டுருவாங்க. அந்த கால் எங்களை காலில் இப்படி பிடிச்சிருப்பேன், காலில் அப்படியே அப்படியே இந்த வெட்டுவாங்க. அந்த நரம்புல பீச்சி அடிக்க மூஞ்சியெல்லாம் எனக்கு ரத்தம்.
இப்போ வாடிக்கு வந்து ஸ்டார்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாணிக்கத்தை சொல்கிறோன்னா, அது மாதிரி வரட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க சின்னவர் வந்து வேற ஒரு நல்ல ஸ்டாரான காலம்னு சொல்லலாம். விரட்டு வந்து இப்போ நம்ம சின்னவர் காலம் வந்து உங்கள்கிட்ட எப்படின்னா வந்துச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
திண்டுக்கல் தாசன் எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
பஸ் மாடு நல்லா இருக்கானே, மாணிக்கம் நல்லா இருக்கானேன்னு கேட்டாங்க. ஜல்லிக்கட்டு வளர்ப்புறம் திண்டுக்கல் தாஸ் வந்து இன்ஜினியர் தாஸ் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. மாடு நல்லா இருக்குண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. ஏன்னா ஏதாச்சும் ஒரு மாடு வாங்கலைன்னு சொல்லி, இல்லைண்ணே அது மாணிக்கத்தோட போயிடட்டும்ண்ணே, என்னது அந்த பேர் அப்படியே இருக்கட்டும் சொன்னேன். அவர் இல்லைண்ணே அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, நம்ம லைனில் இருந்தோம், ஏதோ ஒன்று நீங்கள் வந்து ஒன்று வாங்கினேன் அப்படின்னு சொன்னார். அப்புறம் எனக்கு பிரியமே இல்லை. சரி நீங்கள் வந்துட்டு போங்க, நீங்கள் இந்த மனசு ரிலாக்ஸ் நீங்கள் வந்துட்டு போங்கன்னு சொல்லி அவருடைய வீட்டுக்கு கூப்பிட்டுருந்தாரு. வீட்டுக்கு கூப்பிடும்போது அப்புறம் சின்னவர் அங்கே பார்த்தோம் நாங்கள். சின்னவரை 2013 இதில் திருப்பூர் வேடிக்கையில் பார்த்தோம். மிக அப்படியே ஒருத்தருக்கு அப்படியே ஒரு மாடு பிடிச்சிட்டு போனாலே உள்ளுக்கு வாடிக்கையில் தொடையில குத்தி அப்படியே வகுந்து போச்சு தொடை. அப்போவே நான் வந்து மாடை பார்த்தேன், நல்ல மாடு நல்லா வச்சுக்கிட்டோம். ஏன்னாவே மாடு வந்து உண்மையான மாடு வளர்ப்பவர்கள் என்ன சொன்னால், ஒரு நல்ல மாடு அடுத்தவங்கள்ட்ட இருந்தால் நண்பர்கள்ட்ட இருக்கட்டும், நல்லா வச்சுக்கணும் தான் நினைப்பாங்க. அதை வந்து நம்ம வாங்கி பேர் வாங்க நினைக்கிறவங்க தான் நம்ம வாங்கலாமே, நம்ம அந்த மாதிரி எண்ணத்துக்கெல்லாம் அவங்க வருவாங்க. அதனால் அவர் தாசனை திண்டுக்கல் தாசனை வற்புறுத்தி தான் என்கிட்ட மாதம் மாடு கொடுத்தாரு. நீங்கள் மாணிக்கத்தினால மன உளைச்சல் இருக்கீங்கண்ணே, நீங்கள் வந்து சின்னவரை கூட்டி கொண்டு வச்சுக்கன்னு சொல்லி மனதார அவர் கொடுத்தாரு. அதுக்கு அதே மாதிரி அவர் காசு வாங்காம தான் என்கிட்ட மாட்டை ஓட்டி விட்டார். நீங்கள் மாட்டை கொண்டு வச்சுட்டு உங்களோட மன அமைதிப்படட்டுனே அப்படின்னு சொல்லி ஓட்டி விட்டார். அதே மாதிரி இன்னைக்கு வந்து வரட்டுலையும் சரி வாடிலையும் சரி மிகவும் சிறப்பாக நம்ம வந்து சின்ன ஒரு மாணிக்கத்துக்கு அப்புறம் இவங்களுடைய ஆத்மா அதில் இறங்குனது மாதிரி சிறப்பாக இன்னைக்கு ஜல்லிக்கட்டு எல்லா இடத்துலையுமே சின்னவர் நல்லா சிறப்பாக விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து புதுக்கோட்டை நம்ம மாணிக்க தமிழ்நாடு பூரா நல்ல பேர். அதே மாதிரி இன்னைக்கு அதே லெவலில் இன்னைக்கு சின்னவர் வந்து மாணிக்கத்தினுடைய ஆத்மா தான் வந்து அந்த அளவுக்கு எல்லாம் இன்னும் பேரும் புகழாக எடுத்து கொடுக்குறதுக்கு எனக்கு என்ன வச்சுட்டு இருக்கு. அந்த மாணிக்கத்தினால பல நண்பர்கள் எனக்கு கிடைச்சிருக்காங்க. இன்னைக்கு என்னோட நண்பர்கள்லாம் மாணிக்கத்தை கிடைச்சாங்க. அடுத்து வந்து மரியாதைக்குரிய நம்முடைய ஜல்லிக்கட்டுல வந்து மிகவும் சிறப்பாக அண்ணே வாங்கினேங்க, இது வாங்க உள்ளுக்காங்க. ஜல்லிக்கட்டுல இன்னைக்கு தமிழ்நாடு லெவலில் அப்படியே ஓரத்தை தள்ளி வாங்க, இங்கிட்டு வாங்க. தமிழ்நாடு லெவலில் இன்னைக்கு வந்து கணபதி என்ன சொல்லிட்டு சொன்னோம்னாக்கா இன்னைக்கு மதுரையாக இருக்கட்டும், கீரனூர்ல இருக்கட்டும், இன்னைக்கு விரட்டு மஞ்சு விரட்டுல எல்லாம் வந்து மிகவும் அந்த மாட்டினுடைய ஜல்லிக்கட்டு கொண்டு போகிற அழகே தனியாக இருக்கு. அவர் இந்த மாணிக்கத்தினாலேயும் சின்னவர்னாலையும் என் கூடவே என் குடும்பத்தில் இருக்கார். அவருக்கு எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி. இன்னமும் என்னோட மாட்டுகளை வந்து இன்னும் பாதுகாத்து அவர் நல்ல பேரை நல்லா வச்சுக்கணுங்கிறதுல நான் ஆசைப்படுறேன். இதில்
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சின்ன மாணிக்கம்னு சொல்லி இப்போ நம்ம ஒன்று வச்சுருக்கோம்.
ஆ
இந்த காலம் வந்து எப்படி உங்கள்கிட்ட வந்தது?
ஆ
இந்த காலம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பேர் எடுத்து கொடுத்துருக்கு?
ஆ
பெரிய மாணிக்கம் எடுத்து கொடுத்த அளவுக்கு பேர் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கானா?
ஆ சின்ன மாணிக்கம் அப்புறம் நம்ம அதான் அது விரட்டில் வந்து இப்போ சின்னவர் எப்படின்னாக்கா வாடியில எல்லாம் கொஞ்சம் வாடியில் நிற்கலை, மாணிக்கம் மாதிரி நிற்கலை. வெளியில் போயிட்டு அந்த மாடு அந்த பிடிக்க கலெக்ஷன் பாயிண்ட்ல வந்து கிங்காக இருந்தாங்க.
கலெக்ஷன்.
அவங்க பேரே அவங்களுக்கு கலெக்ஷன் பாயிண்ட் கிங்கு தான் ரசிகர்கள்லாம் வச்சுருக்காங்க. அதனால வாடியில் விளாண்டா நல்லா இருக்குமேனு எனக்கு ஒரு ஆசை தோணுச்சு. அப்புறம் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் மாணிக்கம், சின்ன மாணிக்கம் மரியாதைக்குரிய அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து 2.0ன்னு அதுக்கு பேர் வச்சுருக்காங்க.
அவங்க வந்து அந்த மாதிரி வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் மாணிக்கெல்லாம் நல்லா வாசல்ல நல்லா இது பண்ணுச்சு. என்ன அதுக்கு வந்து ஒரே ஒரு பண்ண நல்லா மாணிக்க மாதிரியே விளாடும். மாணிக்க மாதிரியே வாசலை வந்து டேர்ன் பண்ணி முதல்ல வந்து மலைய கோயிலுங்கிற ஜல்லிக்கட்டில் அவுத்தான். மாணிக்கம் என்ன பண்ணுச்சோ அதை அப்படியே பண்ணுச்சு. மலைய கோயில் ஜல்லிக்கட்டில் மாணிக்கம் எப்படி பண்ணுச்சோ அதே மாதிரி பண்ணுச்சு. சிறப்பாக அன்னைக்கு வர நேரம் நல்லா இது பண்ணுச்சு. நீங்கள் வீடியோவில் அதை பார்க்கலாம். அடுத்தடுத்து நான் எல்லா ஊர்லேயுமே நல்லா பண்ணுச்சு. அடுத்தபடியாக இப்போ ஒரு மாடு எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து விலை கம்மியாக எடுத்த மாடு அது ஒன்று தான். மணப்பாறை சந்தையில் எடுத்தேன். இது ஒன்றும் எனக்கு என்ன இதெல்லாம் கிடையாது. இறைவனா நான் ஒவ்வொரு பொருளும் என்கிட்ட வர்றது பூரா ஆண்டவனாக கொடுக்குற, இறைவனாக கொடுக்குற கிஃப்டாக தான் இருக்குது. நான் தேடி போகல எதையுமே. இன்னைக்கு மாணிக்கமாக இருக்கட்டும், சின்ன ஊராக இருக்கட்டும், அதேமாதிரி அந்த சின்ன சின்ன மாணிக்கமாக இருக்கட்டும், எல்லாம் இருப்பாங்க. அது இந்த ஒரு 2-3-4 மாதத்துக்கு முன்னாடி ஒரு நண்பர் வந்து எனக்கு மணப்பாறை சந்தையிலேருந்து ஃபோன் பண்ணார். அண்ணா மாடு ஒரு நல்ல மாடு இருந்திருக்குன்னா நான் எடுக்கிறேன்னாரு. அப்பா நான் என்னப்பா நான் சந்தையில் போய் எங்கேப்பா மாடு எடுக்க போகிறேன், இதெல்லாம் வேண்டாம். அப்படியெல்லாம் இல்லைண்ணே, என்னை நம்பி நீங்கள் மாடு எடுங்க, மாடு நல்ல மாடாக இருக்குண்ணே. இல்லைப்பா உனக்கு சந்தையில் எடுக்கிறத நாளைக்கு அசிங்கமாக இருக்க உடனே. இல்லைண்ணே நீங்கள் மாடு அவசியம் நீங்கள் அந்த மாடு எடுக்கணும்னு சொன்னார். சரி நான் போய் பார்த்தேன், மாடு பிடிச்சிச்சு, எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எடுத்துகிட்டு வந்து வளர்க்கும் போது இப்போ நல்லா கம்பீரமாக நல்லபடியாக இருக்குது. இன்னும் ஜல்லிக்கட்டு அடைக்கலை இது வரைக்கும். வர தை மாதம் அடைக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். கண்டிப்பாக இறைவன் வந்து அதையே என்னுடைய பேரை காப்பாற்றி கொடுக்கணும்னு சொல்லி இறைவனை மனதார வேண்டிக்கிறேன்.
எங்களுக்காக வந்து உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப நன்றிங்க தம்பி. இளைஞர்கள் வந்து இன்னைக்கு வந்து ஜல்லிக்கட்டுக்கு இவ்வளோ பிரச்சனைகள்னு ஜல்லிக்கட்டு நடக்குதுன்னா இளைஞர்கள் தான் காரணம். அது உங்களுடைய உற்சாகம், எழுச்சி அந்த இருக்கு. நீங்கள்லாம் அவ்வளோ ஆர்வமாக இருக்கிறதுனால தான் இன்னைக்கு உள்ள அந்த வாட்ஸ்அப்பு இதில் எல்லாம் வந்து நீங்கள் வந்து அதிகபட்சமாக நீங்கள் பகிர்றது தான் இன்னைக்கு மக்கள் மனத்தை போய் சேருது. அதே மாதிரி இளைஞர்கள் இன்னும் அந்த ஜல்லிக்கட்டை நீங்கள் என்கிட்ட கேட்டது மாதிரி இன்னும் பல போராட்டங்களை செஞ்சு நிரந்தரமாக இந்த ஜல்லிக்கட்டு தடையை நீக்கிறதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கிறாங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.